Hi friends, welcome to our channel. இப்போ எனக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல, சரியாச்சு. ஹீமோகுளோபின் கம்மி. அப்போ நமக்கு அயன் டேப்லெட்டு சாப்பிட்டா சரியாகும். அயன் டேப்லெட் தந்திருக்காங்க. ப்ளஸ் ஃபுட்டு நல்லா சாப்பிடணும். அப்போ அது கரெக்ட் லெவலில் கொண்டு வர பற்றும். இப்போ நான் காலத்தை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னும் எல்லாருக்கும் இங்கே லீவு தெரியும், ஈத் முபாரக்குங்க. ஒரு சில இடங்கள்ல எல்லாம் நேற்றுன்னு நினைக்கிறேன். இப்போ இன்னும் இங்கே ம் அப்போ இங்கே எல்லாருக்கும் லீவ். அப்போ அது காரணம் இன்னும் பிரேக்ஃபாஸ்ட்டு லேட்டாக போச்சு. இப்போவே டைமு எட்டரை ஆச்சு. இப்போ நான் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி நிற்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா puttu தான் பண்ணுவேன். puttu கூட என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பப்படம் இப்போ கரிஞ்சு போகிற அளவுக்கு எண்ணெய் சூடாச்சு. என்ன பண்ணுறது, கேமரா பிடிக்க யாரெങ്കിലും உண்டுங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கேமராவையும் பிடிச்சி பப்படம் பிடிக்கிங்க பாருங்க, கரிஞ்சு போகுது. அப்போ நான் இதில் பொரிச்சுண்டு வரேன். இப்போ நான் பப்படம் எல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ puttu நான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, puttu ரெடி ஆகிட்டுருக்கு. puttu பப்படம் ப்ளஸ் இது கூட என்ன காம்பினேஷன் என்னென்னு பார்க்கலாமா? சம்மந்தி கறி தான் என்னோட காம்பினேஷன். நான் வந்து இந்த சம்மந்தி கறி வந்து புட்டுக்கு வேண்டி பண்ணதில்லை. இது வந்து நேற்று தோசை ஆப்பம், நேற்று பிரேக்ஃபாஸ்ட் ஆப்பமாக இருந்து, அப்போ ஆப்பத்துக்கு வேண்டி பண்ண சம்மந்தி கறி பேலன்ஸ் இருந்து. அப்போ எனக்கு வந்து சம்மந்தி கறி, puttu, பப்படம் இது இவ்வளோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட பயங்கர இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். அப்போ இதெல்லாம் ஒரு காம்பினேஷன் யாரும் நினைக்காதீங்க. எனக்கு எனக்கு பிடிக்குது இது நல்லா, எனக்கு பிடிக்கும். அப்போ என் வீட்டில் யாருக்கு இது பிடிக்காது, அவங்க பப்படம் இல்லைங்க பழம் இருக்குது, அதை வச்சு சாப்பிடணும். அப்போ நான் சாப்பிட போகிறது puttu, சம்மந்தி கறி, பப்படம் நல்லா இருக்கும். ஒரு வழியாக நான் வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்தேன். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு இல்லை, அங்கே ரெடி ஆகிட்டு வேறு. இங்கே யாரும் ரெடி ஆகலை என்ன. அப்போ நான் மட்டும் ரெடி ஆனேன். இப்போ நான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மாத்திரை விழுங்கணும். அவங்க எல்லாம் வே அவங்களுக்கு பசிக்குമ്പോൾ சாப்பிட்டுட்டு நான் பண்ணி வைக்கிறேன். பண்ணி வைக்கல எனக்கு கடமை. நான் இப்போ சாப்பிட போகிறேன். நான் பிரேக்ஃபாஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. சம்மந்தி கறியும் பப்படமும் ஏன்னா ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன் இது. ஆனால் நிறைய பேருக்கு இது ஒன்றும் பிடிக்காதா இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட முன்னே ஒரு விஷயம் காட்டலான்னு நினச்சேன். copper பாட்டில் இது. இந்த copper பாட்டில் வந்து நேற்று வாங்கினது, புதுசு. எல்லோரும் சொல்லிச்சுன்னு copper பாட்டிலில் தண்ணி குடித்தா உடம்புல நோய் ஒன்றும் வராதான். எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். அப்போ இது போய் நேற்று வாங்கிட்டு வந்தது புதுசு. ஆனால் இது உடம்பு வீத்தி உடம்பு தண்ணி குடிக்கிறது. நம்ம ஒரு நாள் முன்னே இதில் தண்ணியை நிறச்சி வைக்கணும். நிறச்சி வச்சு மறுநாள் குடிக்கணும். அப்போ நான் நேற்று நைட்டு இது ஃபுல்லு நிறச்சி வச்சுருக்கேன். அப்போ இன்னும் நான் குடிக்க போகிறேன். இந்த copper பாட்டில் வந்து கொஞ்சம் ரேட் அதிகம். இதுக்கே கிட்டத்தட்ட அறநூறுரூபா என்னதோ தான் ஒரு லிட்டர் பாட்டில். அப்போ இது குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லணும். அப்போ அது காரணம் வாங்கினது. அப்போ இதில் இனி என்ன தண்ணி குடித்து நோய் வருதா இல்லையான்னு பார்க்கலாம். நமக்கு ஜஸ்ட் எல்லாம் ஒரு நம்பிக்கை.
அப்போ copper பாட்டில் வந்து இதே கலர் அடித்து என்ன சொல்ல ஃபேக் ஃபேக் ஆட்டுள்ள பாட்டில் உண்டு. அப்போ பார்த்து நம்ம வாங்கும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்கணும். copper பாட்டில் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. அப்போ இப்போ நான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறேன். அப்போ என்ன பிரேக்ஃபாஸ்ட் வந்து puttu பப்படம் ப்ளஸ் பழம் இருக்குது. அப்போ யாருக்காவது அது வேணும்னா அப்படி சாப்பிடுவேன். அப்போ இன்னும் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு நான் காட்டியாச்சு. உங்களை பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.